கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு இடைப்படுவாராக. பாருங்க, கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் அதாவது வந்து நம்முடைய சரீரமாக ஆலயத்தை அதை என்னுடைய அவயங்கள் கெட்டு போகாதபடிக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லித்தான் நாம் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் அதாவது அதான் தேவனுடைய கிருபையினால் என்னுடைய இருதயம் பலப்படுவதற்கு தான் நான் என்ன செய்ய வேண்டும் என்று என்னுடைய சரீரத்தை நான் வந்து ஒப்பு கொடுக்க வேண்டும். அது அதுதான் அந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. ரெண்டாவது காரியத்தை நாங்கள் பார்த்து கொண்டு வந்தோம் கடந்த முறை. பாருங்க, அப்போ தேவனுடைய கிருபையினால் என்னுடைய இருதயம் பலப்படுவதற்கு ரெண்டு காரியங்கள் செய்ய வேணும்னு சொல்லி பார்த்தோம். அதுதான் எபிரேயர் பதிமூன்று ஒன்பதுல நாங்கள் பார்த்தோம். ஒன்று வந்து பலவிதமான அந்நிய போதனையினால் அழைப்புண்டு தெரியாதபடிக்கு நான் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது வந்து போஜன பதார்த்தங்களால் மாத்திரம் முயற்சி செய்யாதபடிக்கு நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் கடந்த முறை நாங்கள் பார்த்தோம். அப்போ முதல் காரியத்தை நாம் வந்து நாம் தியானிக்க தொடங்கி இருக்கிறோம். அதாவது பலவித அந்நிய போதனைகளால் அழைப்புண்டு தெரியாதபடிக்கு காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் தியானிக்க தொடங்கி இருக்கிறோம். அதான் எபேசியர் நாலாம் அதிகாரம் பதினாலு உள்ள வசனங்களின்படி நாங்கள் பார்த்தோம். ஒரு குழந்தை தான் பார்த்தீங்கன்னா இந்த அந்நிய போதனையினால் அழைப்புண்டு திரிகிறது கேட்டு விதமாக இருக்கும். அப்போ குழந்தைய நானும் நீங்களும் இருந்தோம் என்றால் பாருங்க, மனுஷனுடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே பாருங்க, இப்போ காற்று பாருங்க, பலவிதமான காற்று வரும், சூறாவளி காற்று வரும், சுழல் காற்று வரும், இப்படி பலவிதமான காற்றுகள் இருக்கு. அதே மாதிரி தான் பலவிதமான போதனைகள் இந்த பாரு இந்த காலங்களிலே பாருங்க கிறிஸ்துவ உலகத்தில் அதிகமாய் காணப்படுகிறது. இன்றைக்கு பாருங்க, யூடியூப் மூலமாக பல பேர் பலவிதமான காரியங்களை போதனைகளாக போதிக்கிறார். கிறிஸ்துவின் போதனையாக, அது தேவனுடைய வசனமாக அவர்கள் போதிக்கிறார். ஆனால் அது வந்து மனுஷனுடைய போதனை. அது எப்படிப்பட்ட போதனையாம்? சூதும் வஞ்சிக்கிறதுக்கு மீதுவான தந்திரமுள்ள போதனை. அப்போ குழந்தையை நாம் இருந்தோம் என்று சொன்னால் இது வந்து யாரிடத்தில் இந்த வார்த்தை வருகிறதுன்னு சொல்லி நாம் இனம் கண்டு கொள்ள மாட்டோம். அப்போ குழந்தை பார்த்தீங்கன்னா இயேசுவின் பெயரால் சொன்னால் இதை நம்பிடும். பாருங்க, குழந்தை அப்படித்தானே, குழந்தை என்ன செய்யுமெண்டா என்ன சொன்னாலும் குழந்தை நம்பிவிடும். அப்போ அதனால தான் வந்து இப்படியான குழந்தையா இருக்கிறவர்கள் ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷம் இருக்கலாம், இருபது வருஷம் இருக்கலாம். ஆனால் நாம் குழந்தையா இருந்தோம் என்றால் இப்படியான மனுஷனுடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகத்துக்கு பாருங்க அந்த குழந்தைகள் வந்து இழுப்புண்டு போய் விடுவார்கள். அப்போ அதனால தான் வந்து என்ன என்ன செய்ய வேண்டும் என்றால் நான் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். இப்படியான பிழையான போதனைகளுக்கு நான் இழுப்புண்டு போனால் பாருங்க நம்முடைய சரீரம் கெடுக்கப்பட்டு போய்விட்டுரும். அதனால் தான் நான் கவனமாக இருக்க வேண்டும். என்றால் நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். நீங்களே அந்த ஆலயம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறார். அப்ப இந்த ஆலயத்தை நாம் வந்து காத்துக்கொள்ள வேண்டும். அதனால தான் நாம் வந்து நம்முடைய சரீரத்தை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்க, ஒரு குழந்தை எப்படி இருக்கும்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையிலே நான் உங்களை காட்ட நான் விரும்புகிறேன். முதல் காரியத்தை நாங்கள் பார்ப்போம். எபிரேயர் அஞ்சாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை என்னோடு கூட எடுத்துக்கொள்ளுங்கள்.
காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்கள் ஆனீர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறார். அப்போ ஒரு குழந்தை வந்து எப்படி இருக்கும் என்றால், முதலாவது காரியம் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, அந்த குழந்தை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா பாலை உண்ணத்தக்கதாய் அவர்கள் இருப்பார்கள். அதான் பால் தான் அவர்களுடைய உணவாக இருக்கும். அதான் சொ அப்போ அதை உணவுன்னு பாருங்க, பாலை உண்ணத்தக்க பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதமான வா வசனங்கள். அதை தான் பாருங்க, குழந்தையா இருக்கிறவர்கள் அதை தான் விரும்புவார்கள். க அதாவது கண்டித்து உணர்த்துகிற வார்த்தை மீது அவர்களுக்கு வாஞ்சை இருக்காது. பாருங்க, இயேசு பார்த்தீங்கன்னா யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்திலே அவர் வந்து உபதேசிக்கும் போது பாருங்க, அவருக்கு அநேக சீஷர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் என்ன சொன்னாங்க, அந்த உபதேசத்தை கேட்ட பிற்பாடு இது கடினமான உபதேசம், இது யாராலே கேட்கக்கூடும் என்று சொல்லி ஒரு திரள் சீஷர் கூட்டங்கள் வந்து இயேசுவை விட்டு பின்வாங்கி போய்விட்டார்கள். ஏண்டா இதை யாராலும் கேட்க முடியாதுன்னு சொல்லி. அப்பதான் பன்னெண்டு சீஷரை பார்த்து இயேசு சொல்லுகிறார், நீங்களும் என்னை விட்டு போக மனதா இருக்கிறீர்களான்னு சொல்லி. பாருங்க, அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அநேகர் வந்து பாருங்க இந்த பாலை உண்ணத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். அதாவது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நீங்கள் போகும்போதும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், நீங்கள் வரும்போதும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், அடுத்த ஆண்டு கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லும் போது அது குழந்தையா இருக்கிறவர்கள் வந்து அதை கேட்கும் போது அவர்கள் ஆசைப்படுவா, ஆ கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க போகிறார் சொல்லி. அப்ப அதுதான் அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனா மனம் திரும்புதல் கேட்ட கர்த்தருடைய வார்த்தை வரும்போது, நம்மை கண்டித்து உணர்த்துகிற வார்த்தை வரும்போது அது கேட்க விருப்பம் இல்லை. இன்றைக்கு இது என்ன ஒரு கடினமான உபதேசம்னு சொல்லி அதை கேட்காதபடிக்கு தங்கள் காதை அடைத்துக் கொள்ளுகிறார்கள். பாருங்க, அப்ப இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையா இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து பாலை தான் உண்ண விரும்புவான் ஒழிய அந்த பலமான ஆகாரத்து மேல் அவனுக்கு வாஞ்சை இருக்காததான் அதை சொல்லப்படுகிறது. பாருங்க, காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்கள் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்கள் ஆனீர்கள். அப்ப காலத்தை பார்த்தால் பார்த்தீங்கன்னா ஒரு முதிர்ச்சி வந்திருக்க வேண்டும், கிறிஸ்துவுக்குள் அவர்கள் வளர்ந்திருக்க வேண்டும். ஆனா காலத்தை பார்த்தால் பத்து வருஷம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் பிரதர்ன்னு சொல்வார்கள். பாஸ்டர் நான் இருபது வருஷம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், இருபது வருஷமாக அந்த சபையில தான் நான் இன்னும் இருக்கிறேன்னு சொல்லி சொல்வார்கள். ஆனா அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது? நாம் ரட்சிக்கப்பட்டு இருபது வருஷம் சொல்லுவதை விட்டுட்டு நாம் கிறிஸ்துவுக்குள் வளர்ந்திருக்கிறோமா? ஒரு பூரண புருஷனுக்கு ஏற்ற விதமா நாம் வளர்ந்து கொண்டு வருகிறோமா? அது முக்கியம். இது இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷம் இருபது வருஷம் சொல்லுவதை விட்டுட்டு கிறிஸ்துவுக்குள் என்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்கின்றது நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்க வேணும். எப்படி நான் வளர்ந்திருக்கிறேன்? இன்னும் நான் வந்து பாலை உண்ணு உண்டு கொண்டிருக்கிறேனா அல்லது பலமான ஆகாரத்தை நான் உண்டு கொண்டிருக்கிறேனா? அது நமக்கு தெரிஞ்சிருக்க வேணும். ஆனால் இங்க சொல்லப்பட்டிருக்குன்னா நீங்க பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். பத்து வருஷமா பாலை தான் குடிச்சு கொண்டிருக்கிறீங்க, அதை தான் விரும்புகிறீங்க. இருபது வருஷமா நீங்க பாலை தான் குடிக்க விரும்புகிறீங்க. ஆனா பலமான ஆகாரத்தை உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறது, அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பாலை உண்ணத்தக்கவர்கள் ஆனா ஆனீர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு குழந்தை எப்படி இருக்குமென்றால் பாலை மாத்திரம்தான் அது உண்ண விரும்பும். ரெண்டாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். அதே எபிரேயர் அஞ்சு பன்னெண்டுல பார்த்தீங்கன்னா அது என்ன செய்யுமெண்டா, காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டிய உங்களுக்கு. அப்ப காலத்தை பார்த்தால் அப்ப என்னண்டா, ரெண்டாவது வந்து ஒரு குழந்தையா இருக்கிறவர்கள் கிறிஸ்துவுக்குள் வளராதவர்கள் எப்படி இருப்பார்கள்? காலத்தை வீணடிப்பார்கள். அவங்க தவறாம ஞாயிற்றுக்கிழமை வருவார்கள், அதில் அவர்கள் ஒழுங்கா இருப்பார்கள். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை கலந்து கொள்வதில் அவர்கள் உண்மையா இருப்பார்கள். தவறாமல் எங்கிருந்தாலும் வந்து வந்து விடுவார்கள். எல்லா ஜெப கூட்டங்களையும் கலந்து கொள்வார்கள். வீட்டு கூட்டம் என்றால் அதிலே கலந்து கொள்வி கொள்வார்கள். சனிக்கிழமை ஜெப கூட்டங்களிலே உபவாச கூட்டங்களிலே கலந்து கொள்வார்கள். அதில் அவர்கள் தவறாமல் இருப்பார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா காலத்தை வீணடிப்பார்கள். ஏனென்றால் காலம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் ரட்சிக்கப்பட்டு இருபது வருஷம் ரட்சிக்கப்பட்டு, ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி இல்லை. ஆனால் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் குழந்தைகளாக இருக்கிறார்கள். அதான் காலத்தை வீணடிப்பார்கள். அப்போ தான் காலத்தை பார்த்தாலும் சொன்னாங்க பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார், வளர்ச்சி இல்லை அந்த அவர்களுக்கு. அப்போ இதுதான் ரெண்டாவது காரியம். அப்போ குழந்தையா இருக்கிறவர்கள் பார்த்தீங்க எப்படி என்றால், ரெண்டாவது வந்து காலத்தை வீணடிப்பார்கள். மூன்றாவது நாங்கள் பார்ப்போம். அதே எபிரேயர் அஞ்சாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே அது சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, அதில் சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்லன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மூன்றாவது வந்து ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா பலமான ஆகாரத்து மேல் வந்து பழக்கம் இல்லாமல் இருக்கும். ஏனென்றால் அது ஒரே பாலை குடித்து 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 அது அதிலே பழக்கப்பட்டபடியினாலே இந்த பலமான ஆகாரத்து மேலே பாருங்க அதுக்கு பழக்கம் இல்லாமல் இருக்கும். பாருங்க, ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் மூன்று நாலாம் வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தன உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டு கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. பாருங்க, இதுதான் நாம வாழ்கிற காலம், இப்படிப்பட்ட ஒரு காலம்தான். பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாம். பாருங்க, இன்றைக்கு ஒரு ஆரோக்கியமான கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நாம் அதை கேட்டால்தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆரோ ஆரோக்கியம் உண்டாகும். பாருங்க, நாம் வந்து ஒவ்வொரு நாளும் கடையில நாம் சாப்பிட்டோம் என்றால் நம்முடைய சரீரம் பாருங்க என்ன நடக்கும் என்றால் நம்முடைய சரீரம் பாதிக்கப்பட்டுரும், கொலஸ்ட்ரால் வைக்க துவங்கிரும். பாருங்க, சில நேரம் வந்து நம்முடைய ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரம் வந்து கொழுப்பு பிடிச்சிரும். ஸோ இப்படி பல காரியங்கள் வந்து நம்முடைய சரீரத்தை பாதிக்கும். தொடர்ந்து நாம் கடையில சாப்பிட்டோம்னு சொன்னால் பாருங்க, அப்போ அந்த நாம் கடையில் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா அதனால் டேஸ்ட்டாக இருக்கும் ஒழிய, ஆனால் தொடர்ந்து சாப்பிட்டோம் என்றால் அது நமக்கு ஆரோக்கியமாக இருக்காது அந்த கடை சாப்பாடுகள். அப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா நாம் வந்து பலமான ஆகாரத்தை நாம் சரீரத்துக்கு ஏற்ற ஆகாரத்தை நாம் உட்கொள்ள வேண்டும். அதே மாதிரி தான் ஏதோ கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்லி நாம் எல்லாத்தையும் நாம் வந்து கேட்கக்கூடாது. இயேசுவின் பெயரால் இன்றைக்கு அநேகர் பலவிதமான பிழையான போதனைகளை வந்து கொண்டு வருகிறார்கள். அப்போ அதை நாம் எல்லாம் நான் கேட்கக்கூடாது. பாருங்க பாருங்க, குழந்தைகளாக இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பலமான ஆகாரத்தை மேல் அவங்களுக்கு பழக்கம் இருக்காது.
அப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த குழந்தைகளை கேட்டு அந்த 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 பால் குடிக்கிற அந்த வார்த்தையை தான் கேட்க நாங்கள் விரும்புவோம். அந்த காரியத்தை முதல் நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ ஒரு குழந்தையா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பலமான ஆகாரத்தை மேல் அதுக்கு பழக்கம் இல்லாமல் இருக்கும், அது அதால் உட்கொள்ள முடியாமல் இருக்கும். அதான் இன்றைக்கு பாருங்க சொல்லுவாங்க கடினமான உபதேசம், இது நம்ம கேட்க கஷ்டமா இருக்குன்னு சொல்லி. ஆனால் இதை கேட்டால் தான் வந்து எனக்குள்ள ஒரு ஆரோக்கியம் உண்டாகும் என்றால் ஆரோக்கியமான உபதேசம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்கள் திரளாக சேர்த்து கொண்டு, அதாவது தாங்கள் விரும்புகிற போதகர்களை அவர்கள் தெரிஞ்சு கொள்வார்கள். பாருங்க, சபைக்கு பார்த்தீங்கன்னா என்ன வார்த்தை கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் தெரிஞ்சு கொள்வார்கள். ஆவியானவர் பேசுவதை விட இவங்க சொல்லுவாங்க, இன்றைக்கு சபைக்கு இந்த காரியம் இருக்கு, ஸோ இதை பற்றி நீங்க பேசுங்க என்று சொல்லி அங்கே விசிட்டுக்கு வருகிற பாஸ்டர் மாதிரி சொல்லுவாங்க, போதகர்களே சொல்லுவாங்க, இன்றைக்கு வந்து இதை குறித்து நீங்க பேசுங்கன்னு. அப்போ யார் பேசுகிற? சபைக்கு வந்து ஆவியானவர் பேச வேணும், மனுஷர் பேசக்கூடாது. அப்போ அந்த அந்த சபைக்கு பேச வருகிறவர்கள் வந்து கர்த்தர் சொல்லி தான் பேச வேண்டும். இன்றைக்கு பாஸ்டர் சொல்வார், சபையில் இந்த பிரச்சனை இருக்குது பாஸ்டர், ஸோ இதை குறித்து நீங்கள் வந்து குடும்பத்தை குறித்து அல்லது வந்து பணத்தை குறித்து அதை குறித்து நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னால் அந்த போதகரும் என்ன செய்வார்ன்றா அதை குறித்து அந்த காரியங்களை போதிப்பார். அதான் பார்த்தீங்கன்னா அப்போ அவன் தங்களுக்கு கேட்ட சுய இச்சைகளுக்கு கேட்டால் தங்களுடைய அந்த இச்சையை நிறைவேற்றுறது கேட்ட போதகர்களை தெரிந்து கொண்டு அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் இந்த போ இந்த காரியத்தை மக்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி. அப்போ அவர்களும் என்ன செய்வார்கள்னா அந்த காரியத்தை சபையில பிரசங்கிப்பார்கள், இயேசுவின் பெயராலே அதை பிரசங்கிப்பார்கள். பாருங்க, அதனால தான் இந்த காரியம் நடக்கும் போது இந்த அநேக சபைகளிலே வந்து பார்த்தீங்கன்னா ஜனங்கள் வளரவில்லை. பாருங்க, பிழையான உபதேசங்களை கேட்டு இன்றைக்கு பிழையான வழியிலே ஜனங்கள் பிழையான காரியங்களை கற்றுக்கொள்கிறார்கள். அது சொல்லப்பட சத்தியத்துக்கு செவியை விலக்கி என்ற சத்தியம் வந்தால் நம்மை விடுதலையாக்குறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு சொல்லி. அப்ப ஜனங்கள் என்ன செய்வாங்க, சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். இன்றைக்கு பாருங்க, சத்தியத்துக்கு செவி கொடுக்க விருப்பம் இல்லை, ஆனால் கட்டுக்கதைகளுக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜனங்கள் செவி கொடுக்கிறார், அதை தான் விரும்பி கேட்கிறார்கள். கர்த்தருடைய ஆரோக்கியமான வசனம் வருகிறது இன்றைக்கு நம்மை வந்து திருத்துவதற்கும் நம்மை வந்து ஆயத்தப்படுத்துவதற்கும் நம்மை உணர்த்துவிப்பதற்கும் நாம் மனம் திரும்புவதற்கும் கர்த்தருடைய ஆரோக்கியமான வார்த்தை வருகிறது. ஆனால் அதை நாம் செவி கொடுக்க நமக்கு விருப்பம் இல்லாமல் நாம் என்ன செய்கிறோம் என்றால் சத்தியத்துக்கு செவியை நாம் விலக்கிட்டு கட்டுக்கதைகளுக்கு நாம் செவியை கொடுக்கிறோம். அதனால் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அநேக குடும்பங்களிலும் அநேக தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் காணப்படுகிறது. ஏனென்றால் கர்த்தருடைய ஆரோக்கியமான வார்த்தை கேட்க விருப்பம் இல்லை. அப்போ குழந்தையா இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா பலமான ஆகாரத்து மேல் அவர்கள் பழக்கம் இல்லாமல் இருப்பார்கள். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.